திண்டுக்கல் மாவட்டம் சித்தையன் கோட்டை அருகே மல்லையா கவுண்டன் புதுப்பட்டியில் பாமா ருக்மணி சமேத கிருஷ்ண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கும்பாபிஷேக விழா நேற்று நடைபெற்றது. முன்தினம் நேற்று தீர்த்தம் முளைப்பாரி எடுத்தல், மகா சங்கல்பம், யாகசாலை பூஜை, கோபுர கலசம் பிரதிஷ்டை ஆகிய பூஜைகள் நடந்தது. அதைத் தொடர்ந்து நேற்று காலை வேத பாராயணம், நாடி சந்தனம் முடிந்து தெய்வங்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் அளவில் கோவில் கோபுர கலசத்தில் மேட்டுக்கடை திருவேங்கட ஜோதி பட்டாச்சாரியார் தலைமையிலான குருக்கள் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தினை நடத்தி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விஷ்ணு கோத்திர பங்காளிகள் சார்பில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சித்தையன் கோட்டை பேரூராட்சி தலைவர் பொன்னு முரளி, நகர செயலாளர் சக்திவேல், வார்டு கவுன்சிலர்கள் லாவண்யா சுரேஷ், தியாகி, செல்வி கருப்பசாமி, ஆண்டவர், ஆர் பிராமையா குடும்பத்தார், தொழிலதிபர் முருகேசன் உட்பட முக்கியஸ்தர்களுக்கு ஸ்ரீவேங்கட ஜோதி பட்டாச்சியர் தலைமையில் மரியாதை செய்யப்பட்டது. விழாவில் மல்லைய கவுண்டன் புதுப்பட்டி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பரப்பட்ட பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முடிவில் பக்தர்களுக்கு ஸ்ரீ விஷ்ணு கோத்திர பங்காளிகள் சார்பில் அன்னதான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.